Vaithilingam. இவங்கிட்ட நிறைய பணம் இருக்குது. 1 லட்சம் கோடி இப்போ திருடுனதெல்லாம் போக 3 லட்சம் கோடி பிஜேபி எடுத்துகிட்டு போயிட்டான்.
ம்.
3000 அதிகாரிகள், உலகத்திலே நடக்காத அதிசயம். எவ்வளோ அதிகாரிகள்?
3000.
3000 இன்கம் டேக்ஸ் அதிகாரி. எந்த மீடியாவும் செய்தியே போடலை. யூடியூப்பில் இருக்குது பாருங்கள்.
ம்.
ஒரு வேலைக்காரி 5 லட்சம் கோடி திருடி வச்சிருக்கா. சிறுதாவூர் யார்கிட்ட இருக்குது?
ம்.
கொடநாடு யார்கிட்ட இருக்குது? ஜெயலலிதாவுடைய சொத்துக்கள் போய் யார்கிட்டங்க இருக்குது? Sasikala தான் இருக்குது.
ஆமாம்.
ஜெயலலிதாவால் விரட்டப்பட்டவர் தினகரன். 10 ஆண்டு காலம் தலைமறைவாக இருந்தவர் யார்? தினகரன். ஆட்டோ ஓட்டுறவன், கைரிக்ஷா வண்டி இழுக்கிறவனுடைய வரி பணத்தெல்லாம் கொண்டு போய் எங்கே முதலீடு பண்ணுறாரு?
சிங்கப்பூர்.
சிங்கப்பூரில் முதலீடு பண்ணி சிங்கப்பூர் சிட்டிசன் ஆயிடுறாரு. சிங்கப்பூர் குடியுரிமை பெற்றவன். இந்திய தண்டனை சட்டம் என்னை கட்டுப்படுத்தாது. யார் சொன்னது?
TTV Dinakaran.
TTV Dinakaran. திமுக ஆட்சியில் வழக்கு போடும்போது ஜெயலலிதாவை ஜெயிலில் முடிச்சு போட்டு உள்ளே போட்டு என்னமோ பண்ணிக்கங்க, என்ன ரிலீஸ் பண்ணிருங்க. யார்கிட்ட பேரம் பேசுகிறாரு? கருணாநிதிட்ட. பாண்டிச்சேரியில் லட்சுமி ஜுவல்லரியில் ஒரு சிறுபான்மை முஸ்லீம் பெண்ணோடு குடும்பம் நடத்திட்டு இருந்தவர் தான் அந்த தினகரன். இவர் எப்படி மக்கள் எம்எல்ஏ ஏற்றுக்குவான்? 360-400 கோடி ரூபாய் இறைச்சார். இறைச்சி தான் அந்த சீட்டை பிடிச்சார். சசிகலாவுக்கும் தெரியும், நடராஜுக்கும் தெரியும், தினகரனுக்கும் தெரியும், திவா எல்லாத்துக்கும் தெரியும். ops ஒரு நிரந்தர அடிமை.
ஓகே. அப்போ தப்பான முடிவு எடுத்தது Sasikala தான்.
அவருக்கு Sasikala தான்.
ம்.
நமக்கு வாய்த்த அடிமைகள் மிகவும் திறமைசாலிகள், ஆனால் கொஞ்சம் வாய் மட்டும் நீளம்.
மிக வாய்தா நீளம்.
TTV நடராஜன் வீட்டில் கண்டெய்னர் கண்டெய்னராக பணம் இருந்தது. இந்த ஈசிஆர் ரோட்டில் ஜெயலலிதா ஒரு டிஎஸ்பி தான் வலிச்சு கொண்டு வச்சார்.
ம்.
எடப்பாடிகிட்ட உள்ள ஒரே ஒரு ப்ளஸ் என்னென்னா, ஒரு மாவட்ட செயலாளர், ஒரு எம்எல்ஏ, அவர்களை திருடுவதற்கு முழுமையாக அனுமதித்தார்.
ம்.
அப்படி தான் பச்சையை சொல்லணும். எம்ஜிஆருடைய அக்மாருக்கு பெருந்தொண்டை. எம்ஜிஆருக்கு வரைக்கும் ஓட்டு பணம் கொடுத்தவனு ஜெயிக்கவே இல்லையே.
ஆமாம்.
கருணாநிதி என்ன முக்கியம், கருணாநிதியால் வரவே முடியலையே. எம்ஜிஆர் பணம் கொடுத்தா ஜெயிச்சாரு. பொது வாழ்க்கை விட்டு விலகி போயிருப்பார்.
கிடையாது. Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் thamizha tamizha pandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
முன்னாள் அமைச்சர் வைத்தியலிங்கமும் சசிகலாவும் சந்திச்சிருக்காங்க. சந்தித்து ஏதோ ஒரு திட்டம் தீட்டினா மாதிரி ஒரு செய்திகள்லாம் பரவிட்டு இருக்கு. என்ன திட்டம் தீட்டிட்டு இருக்காங்க சார்?
இல்லை, சசிகலாவை பொறுத்தவரை அதிமுகவை மீண்டும் கைப்பற்றுவதற்கு செய்த முயற்சி படுதோல்வி.
என்னென்ன முயற்சி எடுத்தாங்க?
என்னென்ன முயற்சி எடுத்தாங்கன்னா, சிறைக்கு போகும்போது எடப்பாடியை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவித்து முதலமைச்சராக அமர வைத்து விட்டு போகிறார். போன பிறகு அதை தினகரனை முதலமைச்சராக்குவதற்கு ஒரு முயற்சி நடக்குது சிறைக்குள்ளே இருந்த.
ம். ம்.
அப்போ தினகரன் என்ன பண்ணுறாரு, எடப்பாடி உட்பட அனைத்து அமைச்சர்களிடையும் 1000 கோடி ரூபாய் நிதியை அமைச்சர்களை வசூல் பண்ணி கொடுக்கணும்னு கட்டளை இடுறார். திருடி கொடுங்கிறார், வேற ஒன்றும் இல்லை.
ம் ம் ம்
இந்த 1000 கோடி எதுக்கு? தன்னை முதலமைச்சராக தக்க வைத்துக் கொள்வதற்கு இருக்கக்கூடிய 150 எம்எல்ஏ எம்பிக்களுக்கு கொடுப்பதற்காக.
கொடுப்பதற்கு.
அப்போது இதை எடப்பாடி சத்தியமூர்த்தின்னு ஒரு ஐஜி இருந்தார், கொங்கு வேளாளர்.
ம் ஓகே.
அவர் மூலம் ஈஸ்வரமூர்த்தின்னு இன்னொரு ஐஜி இருந்தார். அவர் மூலம் இதை முறியடிக்க முயற்சி பண்ணுறார்.
ம்
அப்போது ஈஸ்வரமூர்த்தி இந்த முயற்சிக்கு என்னால் இந்த தரகு வேலை பார்க்க முடியாது, நீங்கள் சத்தியமூர்த்தி வச்சு பார்த்துக்கன்னு அவர் வெளியே போயிட்டார். வெளியே போன பிறகு வேலுமணி, சத்தியமூர்த்தி, ஐஜி 2 பேர் தலைமையில் தினகரனுடைய முதலமைச்சர் முயற்சியை முறியடித்து தான் அந்த முதலமைச்சர் நாற்காலியை தக்க வைத்துக் கொள்கிறார்.
தக்க வைத்தார். ஏன் சார் தினகரனை முதலையே முதலமைச்சராக உட்கார வைக்காம ஏன் எடப்பாடியை தேர்ந்தெடுத்தாங்க? என்ன காரணம்?
நேரடியாக சசிகலாவுடைய வாரிசு வந்தால் சட்டமன்ற உறுப்பினர் அத்தனை பேரும் ஆதரிக்க மாட்டான், கைது போட மாட்டான். எங்கேயோ ஒரு ஜெயலலிதாவால் விரட்டப்பட்டவர் தினகரன். 10 ஆண்டு காலம் தலைமறைவாக இருந்தவர் யார்? தினகரன்.
தினகரன்.
ஒரு கட்டத்தில் நான் சிங்கப்பூர் சிட்டிசனாக கொள்ளையடித்த பணத்தை கொண்டு சிங்கப்பூரில் முதலீடு செஞ்சு இங்கே தலகாஞ்சவன், உழைச்சவன், ஆட்டோ ஓட்டுறவன், கைரிக்ஷா வண்டி இழுக்கிறவனுடைய வரி பணத்தெல்லாம் கொண்டு போய் எங்கே முதலீடு பண்ணுறாரு?
சிங்கப்பூர்.
சிங்கப்பூரில் முதலீடு பண்ணி சிங்கப்பூர் சிட்டிசன் ஆயிடுறாரு. நான் சிங்கப்பூர் குடியுரிமை பெற்றவன், இந்திய தண்டனை சட்டம் என்னை கட்டுப்படுத்தாது. யார் சொன்னது?
TTV Dinakaran.
TTV Dinakaran சொன்ன பிறகு இந்த தினகரனை இந்திய தண்டனை சட்டம் கட்டுப்படுத்த முடியல. ஜெயலலிதா மரணமானவர் தலைமாட்டில் நிற்கிறார். 10 வருஷம் ஆளையே காணோம்,
அதாவது ஜெயலலிதாவுக்கு பயந்து ஓடி ஒளிந்தவர் இப்போ அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்னு கட்சி வச்சிருக்கார்.
அது நடத்துகிறாரு. ஏன் ஜெயலலிதாவுக்கு பயந்து ஓடினார்னா, ஜெயலலிதா வழக்கில் ஜெயலலிதாவும் இருக்கிறார், தினகரனும் இருக்கார். திமுக ஆட்சியில் வழக்கு போடும்போது ஜெயலலிதாவை ஜெயிலில் முடிச்சு போட்டு உள்ளே போட்டு என்னமோ பண்ணிக்கங்க, என்ன ரிலீஸ் பண்ணிருங்க. யார்கிட்ட பேரம் பேசுகிறாரு? கருணாநிதிட்ட. இது தெரிந்த பிறகு உன்னை தெருவில் சுற்றிட்டு இருந்த உன்னை நான் எம்பி ஆக்கி பொருளாளர் ஆக்கி நான் உன்னைய மனிதனாக்கினேன், பல கோடி ரூபாய் திருடி வச்சிருக்கேன்.
ம்
ஆனால் என்ன உள்ளே போட சொல்லி கருணாநிதி பேரம் பேசி நீ தப்பிச்சிட்டியா? மூஞ்சியில் முடிச்சுன்னா உனக்கு தொலைச்சிருவேன். அதோடு ஓடி போய் எங்கே பாண்டிச்சேரியில் லட்சுமி ஜுவல்லரியில் ஒரு சிறுபான்மை முஸ்லீம் பெண்ணோடு குடும்பம் நடத்திட்டு இருந்தவர் தான் அந்த தினகரன். இவர் எப்படி மக்கள் எம்எல்ஏ ஏற்றுக்குவான்? 10 ஆண்டு காலம் ஆளே காணோம்.
ம் காணும் ஆப்ஸ்காண்டு.
ஜெயலலிதா மரணம் அடைகிற 2016 16லேருந்து 10 வருஷம் கழிச்சுங்க, 2006லேருந்து 16, 10 வருஷம் தினகரன் ஒரு ஆளே இல்லை. திடீர்னு வந்தால் எப்படி எம்எல்ஏக்கள் பூரா சாப்பா குத்தி முதலமைச்சர் ஆக்குவான்?
ம் ம்
ஆக்க மாட்டான். அதனால் எடப்பாடி ஓவர்டேக் பண்ணிவிட்டு தினகரன் முதலமைச்சர் ஆக்கணும்னு விரும்புகிறார். இதை முறியடித்து விட்டார்கள். அப்போது அந்த முயற்சியும் தோல்வி. மீண்டும் சசிகலா வெளியே வந்த பிறகு எப்படியாவது அதிகாரத்தை கைப்பற்றலான்னு எடப்பாடிட்ட அந்த அம்மா நடராஜன் Sasikala ரெண்டு பேரும் பேரம் பேசுகிறாங்க. வேணுங்கிற பணத்தை வாங்கிக்கிங்க, நான் மொத்தம் என்கிட்ட இந்த கட்சியை குத்தகைக்கு எடுத்துக்கொண்டேன்.
ஓகே.
அப்போ பேரம் பேசி பலாயிரம் கோடி ரூபா பணத்தை வாங்கிட்டு போயிட்டாங்க. முடிஞ்சு போச்சா?
ஆமாம்,
அதிமுகவுக்கும் சசிகலாவுக்கும் உள்ள உறவு, அதிமுகவுக்கு நடராஜருக்கும் உள்ள உறவு அதோடு முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சு.
எம்எல்ஏக்களுக்கு பூரா முதல் ரவுண்டு 1 கோடி ரூபா கொடுத்தார் எடப்பாடி, ரெண்டாவது ரவுண்டு 1 கோடி ரூபா கொடுத்தாரு, மூணாவது ரவுண்டு கீர்த்திலால் காளிதாஸ்கிட்ட நீங்கள் 450 கிலோ தங்கம் வாங்குறாரு.
ம் ம். ஓகே.
எவ்வளவு? 50 கிலோ தங்கம்.
450 கிலோ.
ஒரு ஆளுக்கு 3 கிலோ தங்கம், 1 கோடி ரூபா. அப்போ 35 லட்ச ரூபா தங்கம் விலை. 3 கோடி ரூபா, 1 கோடி ரூபா தங்கம். 135, அப்போ 118 எம்எல்ஏ, 120 எம்எல்ஏ இருந்தாங்க.
ஓகே.
120 × 3 360 கிலோ, 400 கிலோ வாங்கி எல்லாத்துக்கும் கொடுத்தார்.
வாரி இறைச்சிருக்காரு தங்கம் பணம்னு.
வாரி இறைச்சிருக்கார் தங்கம் பணம். அதில் தான் ஒரு ஆளுக்கு 3 கோடி ரூபாய், கூட்டணி கட்சி நபர்கள் உட்பட 3 கோடி ரூபானா 120 × 3 கோடி 360, 400 கோடி ரூபாய் இறைச்சார். இறைச்சி தான் அந்த சீட்டை பிடிச்சார். சசிகலாவுக்கும் தெரியும், நடராஜுக்கும் தெரியும், தினகரனுக்கும் தெரியும், திவா எல்லாத்துக்கும் தெரியும். இந்த கட்சி இப்போ என்னுடைய கட்டடம். மீண்டும் சசிகலா உள்ளேயே போக முடியல,
ஒருவேளை எடப்பாடியை தவிர்த்துட்டு ஓபிஎஸ்சியே முதல்வராக உட்கார வச்சிருந்தாலும் இதே நிலை தான். இப்போ எடப்பாடி செஞ்ச மாதிரி தான் சசிகலா ஒதுக்கப்பட்டிருப்பாங்களா ஓபிஎஸ்ஆலையும்?
இது வாய்ப்பு இல்லை.
ஓகே.
ops ஒரு நிரந்தர அடிமை அவருக்கு.
ஓகே. அப்போ தப்பான முடிவு எடுத்தது சசிகலா தான்.
சசிகலா தான்.
ம்
ஏன்னா சசிகலா தான் ஓபிஎஸ்ஸை கொண்டு வந்ததை, தினகரன் சொல்லி ஓபிஎஸ்ஸை கொண்டு வந்ததை.
ம் ம்
ops முதலமைச்சராக இருந்து அடிமையாக இருந்ததை இவர்களால் சகித்து கொள்ள முடியல. நீங்கள் தமிழனுக்கு இயற்கையாகவே ஒரு குணம், தங்கிட்ட அடிமையாக இருந்தவன் சாக வரைக்கும் அடிமையாக தான் இருக்கணும்.
ம் ம்.
தமிழங்கிட்ட மட்டும்தான் அந்த குணம் இருக்குது. இல்லை,
எங்கேருந்தோ தெரியாதவன் வந்து கூட நம்மளை இது பண்ணிடலாம், நம்ம கிட்ட இருந்தவன் இதில் அடிமையாக இருக்கணும்.
அடிமையாக தான் இருக்கணும். அவன் தனக்கு ஈக்குவலாக உட்காரக்கூடாது. இது இந்த தமிழ் இனத்தினுடைய சாபக்கேடு.
ஓகே.
மலையாளி எப்படி இல்லை, மார்வாடி எப்படி இல்லை.
ம். ஆமாம்
மார்வாடி இன்னொரு கடை வச்சு கொடுப்பான், வட்டி கடை வச்சு கொடுத்து அவனுக்கு கார் வாங்கி கொடுப்பான்.
ஆமாம்.
ஆனால் தமிழன் மட்டும்தான் என்ன அடிமையாக இருந்து அவன் செத்து போயிடணும். நல்ல சோறு திங்கக்கூடாது, நல்ல சட்டை போடக்கூடாது. இது என்னமோ பொறாம வந்துடும். நான் பல பேரை பார்த்துருக்கேன்.
உளவியல் பிரச்சனையாகவே இருக்குது.
100% சரியாக சொன்னீங்க. இந்த உளவியல் பிரச்சனை எப்படி வந்து அது ஒரு பெரிய ஆராய்ச்சி பண்ண வேண்டிய விஷயம். அது அப்புறம் போயிடுவோம்.
ஓகே. இந்த பிரச்சனையால தான் இப்போது எடப்பாடி கிட்ட இன்னமும் கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க, இன்னமும் திட்டம் தீட்டிகிட்டு இருக்காங்க.
இப்போ ஆனால் எடப்பாடி இதெல்லாம் ஊதி தள்ளிட்டு போயிட்டே இருக்கார். என்ன காரணம் கேட்டிங்கன்னா, எடப்பாடி வசம் இந்த சட்டமன்ற உறுப்பினர் அத்தனை பேரும் அவருடைய கட்டுப்பாடு கொண்டாங்க. பொதுக்குழு உறுப்பினர் 2550 பேர் இவர் கட்டுப்பாடு கொண்டாங்க.
ம் ம்.
இவர் என்ன பண்ணார் கேட்டிங்கன்னா, ஓபிஎஸ்ஸை வச்சு அதிமுகவை கபலீகரம் பண்ணலான்னு நினச்ச பிஜேபி எடப்பாடியை இதே கபலீகரம் பண்ணிக்கிங்க, நீங்கள் ஏன் ops உட்கார வச்சு அதிமுகவை கபலீகரம் பண்ணுறீங்க, என்னை உட்பட எல்லாத்தையும் நீங்களே கபலீகரம் பண்ணிக்கிங்க, எனக்கு இந்த நாற்காலி மட்டும் கொடுங்க. இப்படி யாரை வச்சு பேசுகிறாரு?
உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருந்து அமித்ஷாவை காப்பாற்றிய சதாசிவத்தை வச்சு பேசுகிறார். அவர் தான் இந்த பேரத்துக்கான தரகர்.
தரகர்.
தரகரை பேசி முடித்த பிறகு அதிமுகவை பிஜேபியில் ஒப்படைச்சிடுறாரு.
ம்.
யார்? எடப்பாடி.
எடப்பாடி.
ஒப்படைத்த பிறகு நமக்கு ஏதோ ஒரு படத்தில் சொல்லுவாங்க, படகூட்டி நினைக்கிறேன், இல்லை இல்லை ஏதோ ஒரு படம், நமக்கு வாய்த்த அடிமைகள் மிகவும் திறமையானவர்கள்.
ம். ம். ஆயிரத்தி
அப்போ நமக்கு வாய்த்த அடிமைகள் மிகவும் திறமைசாலிகள், ஆனால் கொஞ்சம் வாய் மட்டும் நீளம், ஆயிரத்தில் ஒருவன்.
மிக வாய்தா நீளம். ம்.
அப்போது ஏன்னா எல்லாம் ஒரே மாதிரி அதெல்லாம் 50 வருஷம் முந்தி பார்த்த படம், 65 வயசாச்சு, 5 வயசில் பார்த்த படம். அப்போது இதுதான் எடப்பாடியுடைய நிலைமை.
ஓகே.
எடப்பாடி எப்போ தன்னுடைய வேலையை காமிக்கிறார், கொடுக்க எடுக்கிறாருன்னா 2026 தான் முதலமைச்சர் ஆகணும்னு விரும்புகிறார். இப்படியே நிலைமை நீடித்தால் முதலமைச்சர் ஆக முடியாது. முதலமைச்சரே திமுக மீண்டும் முதலமைச்சர் ஆக்குவதற்கான வேலையை நம்ம செஞ்சிருவோம் பிஜேபியோடு இருந்தால்.
ம். ம்.
ஏன்னா திமுகவினுடைய வாக்குகள் முஸ்லீம், கிறித்துவ, படித்த தலித்துகளுடைய வாக்கு 20%.
ம்.
2 கம்யூனிஸ்டுகள், சிறுத்தை, வேல்முருகன், வைகோ எல்லாம் அரசு 1 2 3 20%. அப்போது இந்த 20% உடைச்சி எடுக்கணும் அப்படின்னா பிஜேபியோட போகக்கூடாது.
ம். போகக்கூடாது.
திமுக என்ன சொல்லுது? பிஜேபி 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 பூதத்தை காமிச்சு தான் எந்த கொள்கை கோட்பாடு ஒன்றும் கிடையாது. பிஜேபி பூதம் தான், பூதம் வந்துடும்.
பூச்சாண்டி காட்டியே
பூச்சாண்டி காட்டி, பிஜேபி பூச்சாண்டியை காட்டித்தான் எது வளருது?
ஜெயிக்கிறாங்க திமுக.
திமுக வளருது. அப்போ நம்ம மீண்டும் 26 திமுக வருவதற்கு நாமே உடந்தையாக இருந்துடக்கூடாது.
ம். ம். இந்த சூட்சமத்தை இவர் புரிஞ்சுக்கிட்டாரு. இப்போ வைத்தியலிங்கமும் சசிகலாவும் பெருசாக என்ன முறியடிச்சிட முடியும்? அவங்க போடுற திட்டம் என்ன? இதுக்கு முன்பு போட்ட திட்டங்கள் என்ன சார் வரிசையா அப்படியே?
அதாவது முதல்ல போட்ட திட்டம் என்னென்னா, ops வெளியே வந்துட்டார்.
ம்.
ops சசிகலாவுடைய தூதர்களும் பல முறை பலகட்ட பேச்சுவார்த்தை என்னென்னா, தமிழ்நாட்டின் தென்பகுதியில் முக்குலத்தோர் யாரும் எடப்பாடிக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடாது, ஓட்டு போடக்கூடாது, எதிர்ப்பு மனநிலையை கிளப்பு.
ஆதரவு. ஓகே.
யார் சொன்னது?
ம்.
Sasikala.
Sasikala.
யார் மூலம்? ops மூலம்.
ops.
இதை ops முடிந்தவரை முயற்சித்து பார்த்தார், யாரும் நம்பலை, கேட்கல. எல்லாம் எங்கே போயிட்டாங்க? அதிகாரம் வேண்டும் என்பதற்காக எல்லாம் ரெட்டலைக்கு போயிட்டாங்க. அதில் அந்நியப்பட்டது தமிழ்நாட்டினுடைய தென்பகுதியில் சசிகலாவும் ஓபிஎஸும் தான்.
ஓகே.
காரணம், நீங்கள் எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவனாக இருந்தாலும் சொந்த தொகுதியை கட்டுப்பாட்டில் வச்சுருப்பான்.
ம்.
நீங்கள் தஞ்சாவூர் மாவட்ட சசிகலாவுடைய கட்டுப்பாட்டில் இருந்ததுன்னா யாருமே அரசியல் பண்ண முடியாது. தஞ்சாவூர்லேருந்து இவர்கள் விரட்டி அடிக்கப்பட்டார்கள். தேனிக்கும் பெரிய குளத்துக்கும் தினகரனுக்கு என்ன சம்பந்தம்? உன் சொந்த ஊர் எது?
மன்னார்குடி.
மன்னார்குடி. சசிகலாவோட சொந்த ஊர் எது? மன்னார்குடி.
அதாவது
மன்னார்குடியில் திமுக தான் ஜெயிக்குது. சொந்த தொகுதியிலேயே அந்த மக்கள் உன்னை தூக்கி அடிச்சிட்டான்.
சொந்த சமூக மக்களே ஏற்றுக்க மாட்றாங்க.
உண்மை உண்மை.
ஏன்னா எதுவுமே செய்யலை. ஆனால் இவங்க கிட்ட பல லட்சம் கோடி இருக்கு.
பல லட்சம் கோடி, 5 லட்சம் கோடி. ஜெயலலிதா வீட்டு பாத்திரம் துலக்கிறவ, சொம்பு சட்டி எச்சி தட்டை கழுவி வைக்கிற சசிகலா வேறு ஐஏஎஸ்ஸா ஐபிஎஸ்ஸா இல்லை மாவட்ட செயலாளரா இல்லை பலமுறை ஜெயிலுக்கு போயிருக்கியா? எதுவுமே இல்லை. நடராஜ ஒரு தரகர், இந்த அம்மா வீட்டு வேலைக்காரி. வேறு என்ன? உங்கள்கிட்ட 5 லட்சம் கோடி திருட முடிஞ்சிருக்குன்னா இந்த நாடு சூடு சுரணையே இல்லாத நாடு.
இல்லை, சசிகலா கிட்ட மட்டும் 5 லட்சம் கோடி, அப்போ TTV கிட்ட அவர்கிட்ட தனியாக இருக்கா?
எல்லாம் சேர்த்து மொத்தமாக எல்லாம் TTV நடராஜன் வீட்டில் கண்டெய்னர் கண்டெய்னராக பணம் இருந்தது.
ஓகே.
இந்த ஈசிஆர் ரோட்டில் ஜெயலலிதா ஒரு டிஎஸ்பி தான் வலிச்சு கொண்டு வச்சார். செரீனாவுக்கு நீங்கள் 150 கோடி ரூபாய் கிராண்ட் செரீனான்னு எங்கள் ஆரோவில் ஒரு பெரிய ஹோட்டல் 150 100 ஏக்கராவில்.
ம்.
இப்போ அது ஒரு ரெட்டியார்கிட்ட போய் ரெட்டியார் செரீனாவை கூப்பிட்டு 5 கோடி கொடுத்து அடித்து விரட்டி துரத்தி விட்டார். மக்களுடைய வரி பணம் பாருங்கள். 500 ரூபாய்க்கு இவன் என்னைக்கு ஓட்டு போட யோசிச்சானோ எனக்கு தெரியும் 200 ரூபா தான் கொடுக்குறான் பாதி பேர்.
ம். ம்.
அப்போது இப்போ அந்த அம்மா என்ன முயற்சி, அந்த முக்குலத்தோர் வாக்கை எடப்பாடிக்கு விழுகாமல் தவிர்ப்பதற்கு கடுமையான முயற்சி, தோல்வி. பிஜேபி அண்ணாமலைகிட்ட கொண்டு போய் ஒரு 500 கோடி கொடுத்து எப்படியாவது எடப்பாடி மிரட்டி என்னை எப்படியாவது கட்சியில் துணை பொதுச் செயலாளர் ஆக்குன்னு சொல்லிச்சு.
ஓகே.
அவன் 500 கோடி வாங்கி மிரட்டி மிரட்டி பார்த்தான். எடப்பாடி சுக்கு கசாயத்தை எப்படி குடிப்பார்? கடப்பாறை முழுசாக முழுங்கி சுக்கு கசாயத்தை குடிச்சு செரிச்சு போயிருன்னு சொல்லுவார்.
ம். ஓகே.
எடப்பாடி எங்கேருந்து வந்தாருன்னா வெள்ளமண்டி வியாபாரத்திலிருந்து ஒருத்தர் ஈட்டியில் குத்து குடலை வெளியேறுத்து காட்டில் ஒளிஞ்சிருந்து ஈரோட்டில் ஒளிஞ்சிருந்து வந்தவர், கிளை செயலாளராக இருந்து வந்தவர் சிலுவம்பாளையத்தில். அதனால் அவருக்கு அடிப்படையில் அடித்தளத்தில் என்ன இருக்குன்னு தெரியும்.
தெரியும்.
முதலமைச்சர் வருவார் அவரே கற்பனை பண்ணி பார்க்கல.
ஆமாம் ஆமாம்.
ஜெயலலிதா முதலமைச்சர் ஆகணும் அந்த அம்மாவே கற்பனை பண்ணி பார்க்கல. இப்படி தான் எம்ஜிஆர் முதலமைச்சர் அவரும் கற்பனை பண்ணி பார்க்கல.
ம். ஓகே. அப்போது அண்ணாமலை, அதாவது உங்கள் பாணியில் சொல்லணும்னா நேற்று வந்த அண்ணாமலை கிட்ட கூட இவங்க பணம் கொடுத்து இங்கே கட்சியில் இணையறதுக்காக முயற்சி பண்ணியிருக்காங்க.
அண்ணாமலை என்ன சொல்றாரு? கட்சி இணைக்கணும், கட்சி இணைக்கணும். அமித்ஷாட்ட இவர் சொல்லி மோடி கட்சி இணைக்கணும். என்ன சசிகலாவோட 1 கோடி தொண்டனா இருக்கான். தென்காசியில் ஆரம்பித்த சுற்றுப்பயணம் தென்காசியில் முடிஞ்சு போச்சு. TTV Dinakaran குக்கரில் ஒரு ஆள் இப்போ ஓட்டு போடலை. உன் ஊர் எங்கே?
ஓகே.
தஞ்சாவூரில் போகணும். நீ தேனிக்கு ஏன் வந்த?
ம்.
நீங்கள் தங்கத்தமிழ் செல்வன் கேட்டால் உனக்கு தேனிக்கு என்னையா சம்பந்தம்? உங்கள் அப்பா ஊரா, உங்கள் அம்மா ஊரா, பொண்டாட்டி ஊரா, புள்ள ஊரா, உனக்கு தேனிக்கு என்ன சம்பந்தம்? உன் ஊருக்கு போ. இங்கே பிரமலை கள்ளர்கள் சமூகமே வேறு. அங்கே ஓஞ்சாதி அங்கே இருக்கான் போ. இல்லை அங்கே எவனும் ஓட்டே போடுறதில்லை. என்னை அடித்து துரத்தி பல வருஷம் ஆச்சு.
ஓகே.
அப்போ இதுதான் உண்மையான நிலை.
இதுதான் இவங்களோட உண்மையான நிலை. ம்.
ரெண்டாவது என்னென்னா, இதை பார்த்து அதுவும் ஃபெயிலியர். அண்ணாமலையும் பண்ண முடியல, அமித்ஷாவும் பண்ண முடியல, எடப்பாடி எதுவும் முடியாது. இப்போ வைத்தியலிங்கத்தை பார்த்ததனுடைய விளைவு வருகிற 2026 தேர்தலில் தஞ்சாவூர் மாவட்டம் ஏறக்குறைய ஒரு 6-7 மாவட்டம் வரும். நீங்கள் தஞ்சாவூர் மாவட்டம், திருவாரூர் மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம், இந்த கள்ளர் சமூகம் பெரும்பான்மையாக இருக்கிறது, சிவகங்கை மாவட்டம், இப்படி இப்படி 5-6 மாவட்டங்கள் இருக்கக்கூடிய முக்குலத்தோர் சமூகம் எடப்பாடியை புறக்கணிக்கணும்.
ம். ம்.
அதற்கான வேலையை நீ செய்யணும்.
ம்.
யார்?
வைத்தியலிங்கம் செய்கிற அளவுக்கு வல்லமை மிக்க நபரா அவர்?
வைத்திலிங்கம். அதற்கான அவர் ஒரு அமைச்சர், தங்கமுத்துன்னு ஒரு எம்எல்ஏ இருந்தார்.
ம்.
அவருக்கு உதவியாளரை சைக்கிள் கடை வச்சுருந்தார்.
ஓகே.
இவர் அமைச்சர். இப்போ பல ஆயிரம் கோடி இருக்குல்ல.
ம். ம்.
நீங்கள் இந்த அமைச்சராக வருகிற பல பேருக்கு தமிழ்நாட்டினுடைய தலித் மக்களுடைய பிரச்சனை என்ன, தேவேந்திர குல வேளாளர்கள் மக்களுடைய அடிப்படை பிரச்சனை என்ன, அருந்ததி மக்களுடைய பிரச்சனை என்ன, 3 கேள்வி கேட்டு எழுதி கொடுக்க சொல்லுங்கள்.
ம்.
மூணுமே தெரியாது.
தெரியாது.
மலையக தமிழன் இருக்காயா இலங்கையில் 10 லட்சம் பேர் இருக்கான். அவனை பற்றி ஏதாவது தெரியுமா?
ம்.
அவனா மலைநாட்டு தமிழர், எங்கள் மலையிலேயே பிறந்து மலையிலேயே வாழ்ந்து மலையிலேயே இருக்கிறவன். இப்படி ஒரு அமைச்சரே சொன்னார்.
ஓகே.
மலையக தமிழ், மலைநாட்டு தமிழனா எப்படா அவன் வாங்க? அவனை அங்கேயே பிறந்து மலையிலேயே பிறந்து மலை. அடா பாவி, பிரிட்டிஷ்காரன் காலத்தில் போனால் நம்ம சொந்தம்டா அவனெல்லாம்.
ஆமாம்.
அதெல்லாம் யாருக்கு தெரியும் அதெல்லாம்? ஆனால் அமைச்சர் இப்படித்தான் இந்த ஆட்கள் பூராம. இந்த முகமது பின் துக்ளக்குன்னு ஒரு படம் வரும், அதே மாதிரி தான்.
ம். ம்.
அப்போ இவங்க வைத்தியருக்கு என்ன நினைக்கிறார்? நம்ம சொன்னால் ஒரு 4-5 மாவட்டம் முக்குலத்தோர் சமூகம் கேட்பாங்க, கள்ளர் சமூகம் கேட்பாங்கன்னு நினைக்கிறார்.
ம். ம்.
அதெல்லாம் வாய்ப்பே இல்லை. ஆனால் முயற்சி, அதற்கான கடைசி முயற்சி. எடப்பாடி சேர்த்திக்கவே மாட்டேங்கிறார். யாரை? சசிகலாவை, ops, தினகரனை, 3 பேரையும் எந்த காரணத்தை கூட சேர்த்த மாட்டேன்.
Sasikala.
ஏன்னா உங்களுக்கு நோக்கம் கட்சியை வளர்ப்பதல்ல, நீ உங்களுடைய நோக்கம் கட்சியை வளர்க்கலை, கட்சியும் வளர்க்கலை.
ம். ம். வளர்க்கலை.
சசிகலாவுடைய ஆதரவாளர் தமிழ்நாடு முழுக்க என்ன 1 லட்சம் பேர் திரண்டு வந்துடானா? இல்லை, பணம் கொடுத்து கூட்டிகிட்டு வர்ற, பணம் கொடுக்கல வரமாட்டான், வேறு கட்சிக்கு போயிடுவான்.
ஒரு 1000 பேர் கூட கிடையாது.
ஒரு பயம் கிடையாது.
ம்.
நீங்கள் இந்த அம்மா தான் 25 வருஷம் கட்சி நடந்துச்சு.
லட்சம் கோடி சொத்து இருக்கு.
5 லட்சம் கோடி திருடி வச்சிருக்கு. அப்போ வைத்தியலிங்கத்தை பொறுத்த வரைக்கும் அந்த சமூகத்தில் அவர் அமைச்சராக, வீட்டு வசதித்துறை அமைச்சராக இருந்த காலத்திலேயே அந்த சமூகத்தைச் சேர்ந்த இளைஞர்களுக்கு எந்த நல்லதும் பண்ணதாக தெரியல. இல்லை 10 பேரை குரூப் ஒன்று படிக்க வச்சார், 10 பேருக்கு ஃபீஸ் கட்டினார், ஒரு மருத்துவமனை கட்டினார், ஒரு கிராமத்துக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சார். இப்படியெல்லாம் எதுவுமே இல்லை.
எதுவும் கிடையாது.
அப்போது சமூகத்துக்கு நீங்கள் ஏதாவது செய்தால் அந்த சமூகம் உங்களுக்கு பிரதிபலன் ஏதாவது செய்யும்.
ஓகே. அப்போ இப்போ சசிகலாவும் வைத்தியலிங்கமும் தீட்டுற திட்டமும் வீணான திட்டம் தான்.
ஃபெயிலியர் தான், பல முயற்சி தோல்வி தான்.
ம். ஓகே. இல்லை சார், இப்போ நீங்கள் ஒரு விஷயம் குறிப்பிட்டீங்க, இவங்களுடைய நோக்கமே கட்சியை வளர்க்குறதில்ல, இவங்க வளர்க்கவே இல்லை அப்படின்றீங்க. இவங்களை விட எடப்பாடி அதை திறன்பட செய்கிறாருன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, எடப்பாடிகிட்ட உள்ள ஒரே ஒரு ப்ளஸ் என்னென்னா, ஒரு மாவட்ட செயலாளர், ஒரு எம்எல்ஏ, நீங்கள் ஆட்சி அதிகாரத்திலிருந்து போய் சொல்கிறேன், அவர்களை திருடுவதற்கு முழுமையாக அனுமதித்தார்.
ம்.
அப்படி தான் பச்சையை சொல்லணும்.
ஓகே.
பார்ட்டி ஃபண்டுன்னு எந்த அமைச்சரையும் வாங்கலை.
கட்டுப்படுத்தலை அவங்கள.
யாரை கட்டி? ஜெயலலிதா காலத்தில் கட்டுப்படுத்தப்பட்டது, Sasikala காலத்தில் கட்டுப்படுத்தப்பட்டது. ஆனால் எடப்பாடி வந்த பிறகு சுதந்திரமாக விட்டார்.
ஓகே, எப்படி வேணாலும் கொள்ளடிச்சிங்க. ம்
எனக்கு மொத்தமாக நான் ஒரு 1 லட்சம் கோடி கொள்ளையடிச்சுக்கிறேன், அதை வச்சு நான் கட்சி நடத்திக்கிறேன்.
ம் ம்.
நீங்கள் உங்கள் மாவட்டத்தில் கட்சியை சரியாக வச்சுக்கங்க.
ஓகே, உங்ககிட்ட நான் பணம் கேட்க மாட்டேன், ஆனால் உங்கள் மாவட்டத்தை நீங்கள் பலமாக வச்சுக்கோங்க அப்படின்னு.
மீண்டும் எம்எல்ஏ நீ திருடி வச்சுக்க, உன்னுடைய தொகுதி மீண்டும் நீ ஜெயிச்சு வரணும்.
ம் ம்.
நீ ஜெயிக்கலாம் கூட வேற யாராவது அந்த தொகுதியில் ஜெயிச்சு வர்றதுக்கான தொகுதியை சரியாக வச்சுக்க.
ஓகே, இது ஒரு சாதுரியம் தான் சொல்கிறீங்க.
மிகப்பெரிய சாதுரியம். நீங்கள் ஒரு தென், அதாவது தமிழ்நாட்டினுடைய தென் கிழக்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வேட்பாளரை நான் சந்தித்தேன் தேர்தலுக்கு முன்பு 2021.
ஓகே. ம் ம்.
அது முஸ்லீம் பெல்ட்டு ப்ளஸ்ஸு முக்குலத்தோர் தேவேந்திர குல வேளாளர்.
ஓகே. ம் ம் ம்.
அப்போது 10 கோடி ரூபா நிதி கொடுத்தார். எவ்வளவு?
10 கோடி.
10 கோடி. நல்லா கேட்டுங்க.
ம்.
அடுத்து முடிஞ்சு இன்னொன்று சொல்கிறேன். இதெல்லாம் நான் நேரடியாக வந்த செய்தி.
ஓகே.
10 கோடி கொடுத்தாரு. திருப்பி அவன் ஃபோன் பண்ணி கேட்குறாரு, ஏப்பா ஜெயிச்சிருவியா?
ம்
இல்லைங்க, நமக்கு முஸ்லீம் வாக்கே கிடைக்காது, பிஜேபியோடு போனதுனால.
ம்.
இல்லை, நான் மறுபடியும் 2 கோடி கொடுத்து அனுப்புகிறேன். எவ்வளவு?
மறுபடியும் 2 கோடி மேற்கொண்டு.
2 கோடி.
ம்
ஆமாம், பார்த்துக்க, எப்படியா ஜெயிச்சு வந்துடணும், நீ வந்தால் தான் நான் முதலமைச்சராக முடியும்.
ம்.
மறுபடியும் உதயகுமார் கொண்டு போய் மறுபடியும் 2 கோடி கொடுத்தார். எவ்வளோ ஆச்சு?
12 10.
14 கோடி.
ஓகே.
ஜெயிச்சு வா. அப்போது அவர் முக்குலத்தோர் வேட்பாளர். என்ன வேட்பாளர்?
முக்குலத்தோர்.
முக்குலத்தோர் வேட்பாளர். அவர் சொல்கிறாரு, நான் எம்எல்ஏ ஆகணும்னு எங்கள் அம்மா ஆசைப்பட்டாங்க, முடியல.
ம்.
எங்கள் அப்பா ஆசைப்பட்டார், அதுவும் முடியல. அப்பாவும் இறந்துட்டாங்க, அம்மா இறந்துட்டாங்க. ஆனால் அடுத்து எனக்காக என்னை எம்எல்ஏ, அவர் 2 முறை இன்னும் தோற்று போனவர்.
ஓகே.
அந்த தடவையும் தோற்று போயிட்டார், ரெண்டாவது தடவையும் தோற்று போயிட்டார்.
ம் ம் ம்.
அப்போது என்னை எம்எல்ஏ ஆக்கணும்னு எனக்கு எவ்வளோ கொடுத்தாரு? 10 2 2 14 கோடி.
இந்த 14 கோடி.
எப்படியா ஜெயிச்சு வந்துடுனார். நான் தோற்று போயிட்டேன், ஆட்சியும் தோற்று போச்சு.
ம்.
அம்மா அப்பா படத்துக்கு, அவ இறந்து போனவங்க படத்துக்கு பக்கத்தில் வைக்காமல் தனியாக யார் படத்தை வச்சுருக்காரு?
எடப்பாடி இது. ஓகே.
எத்தனை கோடி கொடுத்தாரு?
14.
14 கோடி கொடுத்தார்.
ம்
அதே போல் எம்ஜிஆருடைய பெருந்தொண்டன் இருக்கார்ல சைதாப்பேட்டையில், சைதை துரைசாமி, அவர் கூப்பிட்டாரு, 15 கோடி ரூபா வச்சுக்க.
ம். துரைசாமி.
எவ்வளவு?
15 கோடி.
15 கோடி. அவர் நேரடியாக என்கிட்ட சொன்னது, நான் பகிரங்கமாக சொல்கிறேன் மக்கள்கிட்ட.
ம் ம்.
எத்தனை கோடி?
15 சி.
15 கோடியை கொடுத்தார். கொடுத்து சைதாப்பேட்டைக்கு ஜெயிச்சு வாங்கினார். அவர் எடப்பாடியை விட சீனியர்.
ஆ.
யார்? அவர் கருணாநிதிக்கு எலுமிச்சம்பழம் தேய்ச்சவர் சைதா.
ம். சைதை துரைசாமி.
எம்ஜிஆர் தொண்டை நான், எனக்கு எம்ஜிஆருடைய சிஷ்யன் நினச்சி எனக்கு மக்கள் ஓட்டு போட்டால் ஜெயிக்கட்டும், நான் பணம் கொடுத்தா ஜெயிக்க மாட்டேன், பணத்தை நீங்களே எடுத்துகிட்டு போங்கன்ட்டார்.
ம். ம்.
அவர் எப்படி எம்ஜிஆருடைய அக்மாருக்கு பெருந்தொண்டை, எம்ஜிஆருக்கு வரைக்கும் ஓட்டு பணம் கொடுத்தவனு ஜெயிக்கவே இல்லையே.
ஆமாம்,
கருணாநிதி என்ன முக்கியம் கருணாநிதியால் வரவே முடியலையே. எம்ஜிஆர் பணம் கொடுத்தா ஜெயிச்சாரு, பொது வாழ்க்கை விட்டு விலகி போயிருப்பார்.
கிடையாது.
அப்போது எம்ஜிஆர் பெருந்தொண்டை, கருணாநிதிக்கு எலுமிச்சை பழம் கொடுத்த சைதையார் 15 கோடி வாங்கவே இல்லை.
ம்.
15 கோடி கொடுத்தது பெருந்தன்மை, வாங்கலை அதை விட பெருந்தன்மை.
இந்த அரசியலை அதாவது ஓபிஎஸ் செய்யலை, சசிகலா செய்யலைன்றதை தாண்டி இந்த மாதிரி ஒரு அரசியல் அவங்க வாழ்நாளில் செஞ்சே இருக்க மாட்டாங்கன்றீங்க.
அதுதான் உண்மை. நீங்கள் ஜெயலலிதா இருக்கும்போது நடராஜ சசிகலா வீட்டில் தான் பணம் போகும்.
ஓகே. ம். ம்.
அந்த அம்மா 10 கோடி கொடுக்க சொன்ன 1.5 கோடி போகும். வழியில் பல பக்கம் கட்டிங் போயிடும்.
ம்.
ஜெயலலிதாவோட கணக்கு வந்துடும்.
ஓகே.
200 தொகுதியிலேயே 5 கோடி ரூபா போட்டு நீங்கள் 1000 கோடி ரூபா கொடுத்தாச்சுன்னு. 500 கோடி எல்லாம் மன்னார்குடிக்கு போயிடும். 300 கோடி எங்கே போயிடும்? கொடநாடு சிறுதாவூருக்கு போயிடும்.
ஓகே.
ஜெயலலிதா கணக்கு எப்படி 1000 கோடி 2000 கோடி கொடுத்தாச்சு.
கொடுத்தாச்சு. ஆனால் முழுமையாக எதுவுமே போய் சேராது. முழுமையாக போய் சேராது.
போய் சேராது, எடுக்காம போகிற கையில் வச்சிங்கன்னா.
அதை இப்போது எடப்பாடி இறுதி வரைக்கும் எவ்வளோ வந்து சேர்ந்ததுன்னு உறுதிப்படுத்திக்கிறாரு. ஓகே.
அப்போ அவன் என்ன நினைக்கிறான், இவன் தாண்டா நமக்கு தலைவன்.
ஓகே. ஓகே. அதனால் இவங்க என்ன திட்டம் போட்டாலும் எடப்பாடி கிட்ட அது எடுபடாது. இப்போ அதிகார மையம் இவங்களுக்கு வேணுன்றதுக்கு அந்த சொத்துக்களை பாதுகாக்கத்தான்.
இவங்கிட்ட நிறைய பணம் இருக்குது. 1 லட்சம் கோடி இப்போ திருடுனதெல்லாம் போக 3 லட்சம் கோடி பிஜேபி எடுத்துகிட்டு போயிட்டான்.
ம். யாரோட 3 லட்சம் கோடி?
சசிகலாவுடைய 3 லட்சம் கோடி யூடியூப் ஓப்பன் பண்ணி பாருங்க.
ம். ம்.
3000 அதிகாரிகள், உலகத்திலே நடக்காத அதிசயம். எவ்வளோ அதிகாரிகள்?
3000.
3000 இன்கம் டேக்ஸ் அதிகாரி. எந்த மீடியாவும் செய்தியே போடலை, யூடியூப்பில் இருக்குது பாருங்கள்.
ம். ம்.
3000 இன்கம் டேக்ஸ் அதிகாரிகள் 300 இடத்துல 15 நாளாக ரெய்டு பண்ணி எடுத்தான். எவ்வளோ, எத்தனை லட்சம் கோடி?
3 லட்சம் கோடி.
3 லட்சம் கோடி.
ம்.
நான் சொல்றது போயினா வழக்க போடு சசிகலா. யூடியூப்பில் இருக்குது, எடுத்துட்டாங்களோ இருக்கான்னு தெரில.
ஓ. ம். ம்.
அப்போது ஒரு வேலைக்காரி இந்த நாட்டில் 3 லட்சம் கோடியை திருட முடிஞ்சதுன்னா இந்த நாடாயாது. 500 ரூபாய் பென்சில் ஊசி போட வழி இல்லாமல் சாவுறான்.
ம்.
நான் பார்த்தேன் அன்றைக்கி ஜிஹெச்சில் மண்டை உடஞ்சி ரத்தத்தோட திண்டிவனத்துலேருந்து ஒரு அம்மா வந்து ஜிஹெச்சில் அட்மிட் ஆகுது.
ம்.
அங்கெல்லாம் எவனுமே ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் பார்க்க மாட்டேங்கிறான். 1 லட்ச ரூபா கேட்பான், கிட்னி எடுத்து விற்றுருவான். அப்போ இப்படி இந்த மக்கள் வாழ்கிற இந்த நாட்டில் ஒரு வேலைக்காரி 5 லட்சம் கோடி திருடி வச்சுருக்கா.
ஓகே.
சிறுதாவூர் இப்படி யார்கிட்ட இருக்குது?
ம்.
கொடநாடு யார்கிட்ட இருக்குது? ஜெயலலிதாவுடைய சொத்துக்கள் போய் யார்கிட்டங்க இருக்குது? சசிகலா தான் இருக்குது.
ஆமாம்.
அப்போது இதெல்லாம் எந்த அதிமுக தொண்டனும் ரசிக்கலை.
ஓகே.
அதனால தான் நீ சொல்லுவதை யாரும் கேட்க
கேட்க தயாராக இல்லை. அதாவது தன் சொந்த சமூகத்துக்கு எதுவுமே செய்யாத நபர்கள் தன் சொந்த சமூகத்துக்கு செஞ்சிருந்தா இப்போ இந்த நிலை வந்திருக்காது. அதாவது ஓபிஎஸ்க்கு குறைஞ்சபட்சம் ஓபிஎஸ்யாவது நம்பியிருந்தா இந்த நிலை வந்திருக்காது.
ஆ ஆ
இதுதான் அப்போது எல்லா சமூக மக்களும் இதை புரிஞ்சிக்கணும்.
உண்மை அதுதான்.
யாருமே நம்மளுக்காக எதுவுமே செய்ய போகிறதில்ல. அவங்கவுங்க கொள்ளடிச்சிட்டு இருக்க போகிறாங்க.
அதுதான்.
ஓகே.
இப்போ அது ராமதாஸ் நிலைமை என்ன?
ம் ம்
7-8% இருந்தது. 6.5 கோடி ஓட்டில் 5 7 35 6 7 50 லட்சம் பேர் ஓட்டு போட்டான்.
ம்
ராமதாஸ் இல்லாமல் ஜெயலலிதா கருணாநிதி ஜெயிக்க முடியாது தமிழ்நாட்டினுடைய வடபகுதியில். ராமதாஸ் ஏமாற்ற ஆரம்பித்தார். எல்லா வண்டியிலும் அதிமுக போட்டால் திமுக இப்போ எவ்வளோ பர்சன்ட்? 1%.
ம்.
1%க்கு மேலே ஓட்டே இல்லை. உனக்கு சீந்தரக்கு ஆள் இல்லை.
அதுவும் கரைஞ்சி காணாமல் போகும்.
ஆமாம், நீ அந்த மக்களுக்கு நீ உண்மையா இல்லைன்னா அந்த மக்கள் உனக்கு உண்மையா இல்லை.
ஓகே.
பல லட்சம் கோடி சொத்து சேர்ந்துருச்சு, பல லட்சம் கோடி.
ம் ம்
ஏற்காடு மழையே அவங்களுக்கு தான், ஏற்காடு மழையே அவங்களுக்கு தான்.
ம். மலை. ஓகே.
ஆனால் மழை உன்றதாக இருக்குது, மக்கள் உன்னோடமில்லை.
ம்.
அப்போ என்ன, மக்களை நீ ஏமாற்றினால் மக்களும் உன்னை ஏமாற்றுவார்கள்.
கண்டிப்பாக.
விஜயகாந்துக்கு 14% ஓட்டு இருந்தது.
ம்
ஜெயலலிதாட்ட கொண்டு அடமானம் வச்சு 2000 கோடிக்கு பாண்டிச்சேரியில் வெங்கடேஸ்வரர் மெடிக்கல் காலேஜ் கட்டிங்க 100 ஏக்கராவில். அதோட மக்கள் போயிட்டான். இப்போ 0.5% உன்னை சீந்தவே மாட்டேங்கிறான் யாருமே. எடப்பாடி என்ன சொல்கிறாரு? உனக்கெல்லாம் சீட்டே இல்லை, எது எம்பி சீட்டே இல்லை, உனக்கு கொடுத்தா என்ன லாபம்?
ம். ஆமாம்.
0.5% கூட ஓட்டு இல்லை, நான் மனுஷியாகவே இருக்க மாட்டேன், இல்லாமல் போ. எதை பற்றி எடப்பாடி காதுலேயே வாங்கலையா? வாக்கு இல்லை, மக்கள் இல்லை.
வாக்கு இல்லை. ம்.
இதுதான் இப்போ சசிகலாவுடைய நிலைமையும் இதுதான்.
இதுதான்.
எத்தனை பல்ட்டி அடித்தாலும் நீங்கள் அந்த 5 மாவட்டத்தில் தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர்,
புதுக்கோட்டை
புதுக்கோட்டை, இப்படி 5 மாவட்டங்களில் வைத்தியலிங்கம் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, சசிகலா சொன்னாலும் கேட்க மாட்டாங்க.
கேட்க மாட்டாங்க. ஓகே.
இதுதான் இன்றைய யதார்த்த நிலை. இது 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 கடைசி பிரம்மாஸ்திரம் யாருக்கு? சசிகலாவுக்கு. இதில் எந்த விளைவுகளும் நடக்க, எந்த விளைவுகளும் பல முறை நீங்கள் எல்லா முயற்சியும் பண்ணி எந்த ரிசல்ட்டும் எடுக்க முடியல.
அதுவும் வீணாக தான் போக போகுது. அதுவும் வீணாக தான் போக போகுது.
எடப்பாடி உங்களுக்கு அசைந்தே கொடுக்கல. என்ன காரணம்? மக்கள் செல்வாக்கு இல்லை.
ம். மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.